Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, ஏன் எப்படி நீ என்ன செய்தாலும் மற்றவர்கள் உன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்களும் கூட உன்னை குறை கூறிக்கொண்டு தான் இருக்கிறார்கள். ஒரு நேரம் அவர்களுக்கு பிடிக்காதது செய்தால் குறை கூறுகிறார்கள் என்பதற்காக அவர்களுக்கு பிடித்தது, அவர்களுக்கு என்ன பிடிக்குமோ, எது சொன்னால் அவர்கள் எதுவும் சொல்ல மாட்டார்களோ, அதை செய்தால் திட்ட மாட்டார்களோ, நம் மீது ஒரு மரியாதை வரும் என்று சொன்னாலும் அடுத்த நொடி ஏதாவது ஒரு குறையை அவர்கள் சொல்லிக் கொண்டு தான் இருக்கிறார்கள். உன்னுடைய வாழ்க்கையில் ஒன்றே ஒன்று சொல்கின்றேன், உதாரணத்திற்காக சொல்கின்றேன். மழைக்காலத்தில் வெயில் அடித்தால் தேவலாம் என்று சொல்வார்கள். அதே வெயில் காலத்தில் இப்பொழுது மழை பெய்தால் நன்றாக இருக்கும் என்று சொல்வார்கள். காலங்களையே குறை கூறுகிறார்கள் எல்லாம். அதாவது சரியான நேரத்தில் சரியாக அனைத்துமே நடந்து கொண்டிருக்கிறது, அதையே குறை கூறுகிறார்கள். நீ உன்னையும் அப்படித்தான், நீ சரியாகத்தான் இருக்கிறாய், ஆனால் குறை கூறுகிறார்கள். குறை கூறுபவர்கள் எப்படி இருந்தாலும் குறை கூறத்தான் செய்வார்கள், அதில் மாற்றமே கிடையாது. புரிகிறதா? ஏனென்றால் காலமும் நேரமும் அதனுடைய வேலையை செய்கிறது. மழை பொழியும் நேரத்தில் மழை பொழிகிறது, வெயில் அடிக்கும் நேரத்தில் வெயில் அடிக்கிறது. இது வந்தால் அது வேண்டும் என்றார்கள், அது வந்தால் இது இருந்தால் நன்றாக இருக்கும் என்று சொல்கிறார்கள். ஒரு நிலையான மனம் இங்கு யாருக்குமே கிடையாது. உன்னையும் அப்படித்தான். என்ன தெரியுமா சொல்கிறார்கள்? இவள் இன்னும் நன்றாக இருந்தால் நன்றாகவே இருக்குமே என்று அதுவே சொல்கின்றார்கள். எல்லோருடைய வாயிலும் எதுவுமே எனக்கு திருப்தியாக இருக்கிறது என்று வராது. இன்னும் வேண்டும், இது இல்லை, இன்னும் எனக்கு அதிகமாக வேண்டும் என்று தான் சொல்வார்களே தவிர எதுவும் வேண்டாம் என்று சொல்ல மாட்டார்கள். அதனால் உன்னை யாராவது உன் குடும்பத்தில் இருப்பவர்களும் உன்னிடம் மற்றவர்களும் யார் என்னென்ன உன்னை பற்றி குறை கூறினால் காதில் மட்டும் வாங்காதே. உன்னுடைய மனசாட்சிக்கு எது சரியாக விரோதமாக இல்லாமல் சரியாக நீ செய்கின்றாயோ அதை செய்து கொண்டு நகர்ந்து கொண்டே இருந்தால் உன் வாழ்க்கையில் அனைத்துமே திருப்தியாகத்தான் இருக்கும். அதே மாதிரி தான் எது உனக்கு தோல்வியை தருகிறதோ அதை பார்த்து பயப்படாமல் வெற்றியை நிச்சயமாக தரும் என்று போராடு. அந்த தோல்வியை உன்னை கண்டு பயந்து ஓடிவிடும். உன்னுடைய ஆசைகள் என்ன, உன்னுடைய குறைகள் என்ன என்பது அனைத்துமே எனக்கு நன்றாகவே தெரியும். காலத்தையும் குறை கூறுகிறார்கள், ஏன் படைத்த தெய்வத்தையே குறை கூறுகிறார்கள். எனக்கு இப்படிப்பட்ட வாழ்க்கை கொடுத்திருக்க கூடாது என்று நினைத்தேன், ஆனால் என்னுடைய வாழ்க்கை எப்படி மாறிவிட்டது. இப்படியெல்லாம் நினைக்கிறார்கள். அதுதான் வாழ்க்கை. எங்களால் முடிவெடுப்பது எல்லாம் வாழ்க்கை கிடையாது. நான் ஏதாவது செய்தேன் என்றால் அதற்கு 1000 காரணங்கள் இருக்கும். அது எதுவும் இப்பொழுது புரியாது, ஆனால் சீக்கிரமாக புரியும். காலங்கள் உனக்காக அனைத்து திட்டங்களையும் தீட்டி வைத்துள்ளது. நிச்சயமாகவே நல்ல ஒரு விஷயம் நடக்கும். நீ நல்ல முறையில் இருப்பாய், பயப்படாதே. யார் சொல்லும் பேச்சுக்கும் நீ காது கொடுத்து கேட்டு மனதில் பாரத்தை வாங்கிக் கொள்ளாதே. நீ நல்ல முறையில் இருப்பாய். அனைத்தும் உனக்கு நல்லதாகவே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.